இங்கே இன்றைக்கி பாருங்கள், மிஷின் தையல் மிஷின் எங்கள் வீட்டில் இருக்குது. இதை நான் நான் யூஸ் பண்ணுறது தான். மோட்டார் பொத்திருக்கு பாருங்கள், மெரிட் கம்பெனி. இது நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அதிகமாகலாம் தைக்க தெரியாது, என் துணி மட்டும் ஓரடிக்க தெரியும். ஆமாம், ஓரடிக்க தெரியும். சுடிதார்லாம் முதல் தைச்சேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் தைச்சலாதனால புது சுடி வாங்குவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அடிக்குவேன் பாருங்கள். சின்ன சின்ன ஒர்க்கு செய்ய தெரியும். இது வந்து எங்கேனாலும் ப்ளக்கு வந்து எவ்வளோ தூரத்துனாலும் நம்ம தைக்கிற மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அவரே செஞ்சதான். கரண்ட் இல்லைன்னா தைக்க மாட்டேன் நான். ஆனால் இதில் வந்து கரண்ட்டை யூஸ் பண்ணாமல் தைக்கிறதுக்கு வீலும் இருக்குது. ரெண்டு விதமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம் பாருங்கள். மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி இந்த எண்ணெயெல்லாம் அந்த ஓட்டையெல்லாம் எண்ணெய்லாம் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இல்லாட்டா நம்ம அடிக்கடி சர்வீஸ் கொடுக்குற மாதிரி போயிடும். அதை மட்டும் நான் மெயின்டைன் பண்ணிடுவேன் கரெக்டாக. ஏன்னா ரொம்ப நாளாக போட்டு வச்சு சர்வீஸ் போயிட்டு வந்துச்சு, மிஷின் கெட்டு போயிருன்னு சொன்னாங்க. அதனால் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுருவேன். க்ளீன் பண்ணி எண்ணெய் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் தைக்கலான்ட்டு இருக்கேன். பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கல்ல, கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்குது, அதனால் தைக்கலான்ட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு தைக்க தெரியும்னா நீங்களும் எனக்கு ஐடியா கொடுக்கலாம். தேங்க்யூங்க.